அன்பே சிவம். ஸ்ரீ காகபுசுண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 106. இல்லறம் போல் நம்மோடு கூடி வாழ இல்லறத்தில் சோதியொளி இதனில் இச்சை நல்லறம் போல் சொல்லி வைப்பாள் நாவால் வேதம் நாம் இருந்து பாடிடலாம் கூடியாடி. சொல்லறமே அதுதானே முடிவேயாகும் துயருற்று நாம் இருந்தால் அதுவே மாளும். அல்லறமே இதனையே உருவே செய்ய அங்க உடல் உயிர் மனதை அறிவாய் செய்தே. இல்லறத்தில் நம்மோடு கூடி வாழும் மனைவியைப் போல் நம் உடம்பில் ஈசனோடு கூடி வாழ்ந்திருக்கின்றாள் வாழை. இல்லறம் என்றால் தன்னுள் விளங்கும் சோதி ஒளியில் சேர்ந்து இருப்பதற்கு என்னாலும் இடைவிடாது இச்சை வைத்திருக்க வேண்டும். இதற்கான மெய்வழியை நல்லறம் போல் நாவால் சொல்லித் தருவாள் வாழை. அச்சோதியிலேயே நாம் இருந்து வாசியினால் கூடி வேதங்களை பாடி ஆடிடலாம். தர்ம சாஸ்திரங்கள் யாவும் அதுவே முடிவாகும் என்றே சொல்கின்றது. அவ்வாழையை மறந்து உடம்பையும் உள்ளத்தையும் வினைகளுக்கு ஆட்படுத்தி அதனால் துயருற்று நீ இருந்தால் அவள் உன்னை விட்டு ஓடி போய்விடுவாள். அதனால் உடம்பை விட்டு உயிரும் மாளும். இரவாநிலை அடைய நான் சொல்லும் இதையன்றி வேறு தர்மமில்லை என்பதை அறிந்து வாழையின் அச்சரத்தை வாசியால் உரு செய்து தியானம் செய். உடம்பையும் அதில் அங்கம் வகிக்கும் உயிரையும் உணர்ந்து உன் மனதையே அறிவாக்கி அறிவிலேயே நின்று தவம் செய். மனம் மற்றும் பத்திய விவரம். பாடல் 107.
செய்தார்கள் பத்தியங்கள் ஏதுமில்லை, சிறுவர்கட்கு பத்தியங்கள் 30க்குள். வைதார்கள் பத்தியங்கள் சொல்லித்தானே வாலிபத்தை போக்கியுடல் சுத்தி செய்ய. நைதார்கள் அவர் மனது நொந்து சொன்னார், நரை திரையும் வந்தாக்கால் பத்தியமுண்டோ? நொய்தார்க்குச் சொல்லவில்லை பத்தியங்கள், நுண்ணறிவார் கண்டு கொண்டு தொங்குவீரே. இவ்வாறு தவம் செய்பவர்களுக்கு பத்தியங்கள் ஏதும் நான் சொல்லவில்லை. சிறுவர்களுக்கு உடலை சுத்தி செய்து உறுதியாக்கவே பத்தியங்கள் கடைபிடிக்க சொன்னார்கள். அதுவும் உடல் வளர்ச்சி அடையும் 30 வயது வரையே வைத்தார்களப்பா. வாலிப வயதில் உடலை கெட்டுப்போகாமல் கட்டுக்கோப்புடன் வைத்திருப்பதற்கே சுத்தி செய்ய பத்தியங்கள் இருக்க சொல்லியுள்ளார்கள். உடம்பை கெடுத்து கொண்டால் உயிரும் கெட்டுவிடுமே என்றே இரக்கத்துடன் தங்கள் அனுபவத்தில் அறிந்ததை மனது நொந்து எடுத்துரைத்தார்கள். நரை திரை வந்து வயதான பின் பத்தியங்கள் இருப்பது பயன் ஏதுமில்லை. இறைவனையே எந்நேரமும் எண்ணி இந்த யோக ஞானத்தை நுண்மையுடன் செய்பவர்களுக்கு எந்த பத்தியமும் எவரும் சொல்லவில்லை. ஆதலால் உண்மைகளை நுண்ணறிவால் கண்டுகொண்டு மெய்யில் மெய்ப்பாடுபட்டு தவம் புரிகுவீரே. பாடல் 108. தொங்குவீர் அறுசுவையும் தள்ள வேண்டாம், துயர் மனதை அல்லல் என்று தள்ள வேண்டாம். என்று நீரானாக்கால் மனதோ வேணோ ஏதென்றார் சொல்லுகிறேன் மனது புத்தி. மங்கு மனமானாக்கார் கொல்ல வேணோ மனதறிவே மனத்தெளிவே கருத்தே யூகம். தாங்கி வீரானாக்கால் மனமே ஆதி, தன் மனது மாண்டாக்கால் மாளுமாமே. அவ்வாறு தவம் புரியும் உத்தமர்க்குச் சொல்வேன், நீங்கள் அறுசுவையும் வேண்டாம் என தள்ள வேண்டாம். பிடித்தவற்றை அளவோடு உண்டு இந்த யோகஞான சாதனைகளை விடாது செய்து கொண்டிருங்கள்.
துயரங்களை தொடர்ந்து தரும் மனதை அல்லல் என்று எண்ணி அதை அறியாது இருக்க வேண்டாம். பார்க்கும் இடமெங்கும் உனக்குள் இருக்கும் பொருளே நிறைந்திருப்பதினால் அம்மெய்ப்பொருளை அடையும் யோக தியானத்திற்கு மனம்தான் ஆயுதம் என்பதை அறிவாய். காரணம் ஏதென்றால் மனம்தான் அறிவாக மலர்கின்றது. கேடுகள் விளைவிக்கும் கெட்ட மனதை அறிவு எனும் வாளால் வெட்டி கொள்ள வேணும். மனதை இறைவனை நாடும் நல்ல வழியில் செலுத்தினால் மனம் அறிவாகி மனத்தெளிவையும் நற்கருத்தையும் யோக ஞான நுணுக்கமான யூகத்தையும் கொடுக்கும். இவையாவும் யூகித்தறிந்து யோக ஞானத்தில் தங்கி நின்று தவம் புரிவீரானாக்கால் மனமே ஆதியான வாழையாக இருப்பதை உணர்ந்து கொள்வீர். மனம் எனும் நினைவு அகன்று போனால் உடலை விட்டு உயிரும் பிரிந்து போகும் என்பதை அறிவாயப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.